கோவை கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியநாயக்கன்பாளையம் ஊராட்சி வார்டு 13இல் உள்ள நடுநிலைப் பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 27 லட்சம் மதிப்பில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் மற்றும் ஃபேவர் பிளாக் நடைபாதை திறப்பு விழா நடைபெற்றது. இதனை கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar MLA திறந்து வைத்தார். பின்னர் இவற்றை அமைத்துக் கொடுத்ததற்கு பள்ளி நிர்வாகிகள், பெற்றோர்கள், குழந்தைகள் இன்று மார்ச் 16ஆம் தேதி நன்றி தெரிவித்தனர். ஒன்றிய செயலாளர் KVN Jayaraman மற்றும் அதிமுக கழக மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் நிகழ்வில் உடனிருந்தனர். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கூடலூர் கவுண்டம்பாளையம் பகுதியில் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் கவுண்டம்பாளையம் தொகுதி PRG Arunkumar MLA மற்றும் மேட்டுப்பாளையம் தொகுதி AK Selvaraj MLA தலைமையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் இன்று மார்ச் 16ஆம் தேதி வழங்கினர். இந்நிகழ்வில் ஒன்றிய கழக செயலாளர் கோவனூர் துரைசாமி, மாவட்ட, ஒன்றிய, பகுதி, வட்ட அதிமுக கழக நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.